ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இப்போ நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் நம்ம பார்க்க போகிற பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 92வது பகுதி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி மக்களே, தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வந்து 91வது பகுதியில் ஃபைனலாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது என்னுடைய பையனுக்கு வந்து தனியாக நான் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன். அது எப்படின்றத நம்ம 92வது பகுதியில் பார்க்க போகிறோம். அந்த தனியாக சமைச்சதை ஃபைனலாக நான் முடிச்சிருந்தேன், அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசி வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவேன்னா, என் பையனுக்கு வந்து நான் தனியாக உல வைக்கிறது. அதாவது எங்கள் காம்பவுண்டில் வந்து இட்லி கடை ஒரு அக்கா போட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து போனதில் எனக்கு தெரியலைன்னு சொல்லியிருந்தேன். முத்தக்கா அவங்க பேர் இப்போ ஞாபகம் வந்துருச்சு. முத்தக்கா வந்து இட்லி கடை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு 10, 10:30 மணிக்கெல்லாம் வந்து இட்லி கடை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க அடுப்பு இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க ஒரு 11 மணி போல். அப்போ நான் சொல்லுவேன், கொஞ்சம் கங்கு இருக்கும்ல கடைசியாக, அதை ஃபுல்லாக எடுக்காதீங்கக்கா, கொஞ்சோண்டு போட்டு வைங்க, என் மகனுக்கு சோறாக்கணும் அப்படின்னு சொல்லி. உன் மகனுக்கு சோறாக்க போகிறியா, என்ன பிள்ளையா சொல்கிற அப்படின்னு அந்த அக்கா கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, காய்கறி வந்து நான் எப்பயும் வந்து சாயந்தரம் தான் சமையல் செய்வேன். சாயந்தரம் சமைக்கிறதுனா தான் எங்கள் வீட்டுக்கார் வர்றதுப்போ நைட்டு வருவாங்களா, சூடாக இருக்கும் சாப்பாடு. அதனால் என்ன பண்ணுவேன்னா காய்கறி வாங்கி வச்சுருவேன், அதுக்கப்புறமா சமைப்பேன் சாயந்தரமாக. அதனால் ஆனால் பையனுக்கு வந்து நம்ம மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாகணும். அதுக்காக என்ன பண்ணுவேன்னா, என்ன காய்கறி வாங்கியிருக்கேனோ அதில் வந்து ஒரு பீஸ் தக்காளி, கொஞ்சம் பருப்பு, ஒரு கொஞ்சோண்டு கீரை, சின்ன வெங்காயம் ஒரு 2-3, ஒரே ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகாயில் கால்வாசி தான் போடுவேன், ரொம்ப போட மாட்டேன், கால்வாசியை போடுவேன். போட்டு 2 உப்புக்கல்லை போட்டு அரிசி எல்லாத்தையும் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி, இந்த இவ்வளோ பெரிய கிண்ணம், அந்த கிண்ணம் இன்னும் இருக்குது என்கிட்ட. அந்த கிண்ணத்தில் என்ன பண்ணுவேன்னா, 2 உப்புக்கல்லையும் போட்டு தண்ணியை ஊற்றி அரிசியை போட்டு அப்படியே அந்த அடுப்புக்குள்ளே வச்சுருவேன் மக்களே. வச்சு மூடி வச்சுருவேன். பார்த்துக்கோங்க. அது நல்லா வெந்துடும். வெந்து ஒரு 12, 12:30 மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி ஆயிரும். என்ன பண்ணுவேன்னா, அதை வந்து அந்த தண்ணியை அளவாக வச்சுருவோம். அது என்ன சாப்பாடுன்னா சத்துணவில் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும்ல மக்களே, சத்துணவு சோறு பார்த்திங்கன்னா எல்லா காய்கறிகளும் அதில் போடுவாங்க, பருப்பு போடுவாங்க, எல்லாத்தையும் போட்டு நல்லா மசிச்சு குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணுவேன், சத்துணவு மாதிரி எல்லா காயும் போட்டு அப்படியே வச்சுருவேன். அது அந்த கங்குலேயே வெந்து நல்லா மலர்ந்து தண்ணியும் கரெக்டாக வச்சுருவேன். பார்த்திங்கன்னா அதை எடுத்து நல்லா இது மத்து இருக்குது பாருங்களேன், பருப்பு மத்து, பருப்பு கடையிற மத்தில் என்ன பண்ணுவேன், நல்லா கடைஞ்சிருவேன். கடைஞ்சிட்டு அதில் கொஞ்சோன்னு ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுருவேன். நெய் விட்டுட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு 12 மணிக்கு சாப்பாடு கொடுப்பேன் மக்களே. பார்த்திங்கன்னா அதை சாப்பாடு இப்படி இவ்வளோ மெனக்கடல் பண்ணி அதை செய்வேன். ஆனால் என் மகன் வந்து என்ன பண்ணுவேன்னா சாப்பிட மாட்டேன். அப்படியே இந்த தெரு ஃபுல்லாக இந்த லாஸ்ட்டுக்கும் அந்த லாஸ்ட்டுக்கும் மாடு, நாய், என்னென்ன கோழி, காரு, வண்டி எல்லாத்தையும் காமிச்சு அந்த ஒரு பிடி சோறை ஊட்டுவேன் பார்த்துக்கோங்க. அப்படியே இந்த கடைசிலேருந்து அந்த கடைசிக்கு போவேன். போய் தான் அந்த சாப்பாடை கொடுப்பேன் பார்த்துக்கோங்க. சாப்பாடை கொடுத்தோம்னா ஒரு நேரம் நல்லா சாப்பிடுவேன், ஒரு நேரம் ஆணு வாயை திறக்கிறதுன்றது ஒரு அதிசயம்தான். இந்த மாதிரி வாயை திறக்கவே மாட்டேன். போட்டு திணிக்கணும் கிடந்து போட்டு இந்த பெருவிரலை வச்சு உள்ளே திணிச்சு விட்டுருவேன். திணிச்சு விட்டுட்டு அப்படியே தண்ணியை கொடுத்தா டபக்குன்னு முழுங்கிடுவேன். இதெல்லாம் வந்து இப்போ உள்ள உங்களுக்கு டிப்ஸு தெரிஞ்சுக்கங்க மக்களே. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறீங்க, எல்லாரும் பிள்ளைங்க கையில் செல்லை கொடுத்துட்றீங்க. அதுக்கு செல்லை வந்து என்னமோ பாட்டெல்லாம் பாடுது, பொம்மை பாட்டெல்லாம் பாடுது, அதை பார்த்துக்கிட்டே உக்காந்துருக்குதுங்க. அப்படியே சோறை திணிச்சிடுறீங்க. அப்படியெல்லாம் செய்யாதீங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் குழந்தைகளுக்காக செலவழிங்க, அதுதான் நல்லது மக்களே. ஒரு அரை மணி நேரம் செலவழித்து பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, குதிரை, நாய், எல்லா கோழி அம்புட்டையும் காமிச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடை ஊட்டி ஒரு வழியாக மத்தியானம் தூங்க போட்டுருவேன் மக்களே. நல்லா தூங்கி எந்திரிப்பேன். சாயந்தரம் ஆனால் டீ, பிஸ்கட்டு எதையாவது ஆற்றி கொடுத்துட்றது. இப்படியே தான் மக்களே என் பையனை வளர்த்தது நான். பார்த்தீங்கன்னா இப்போ செல்லை பார்த்துக்கிட்டு தான் சாப்பிடுதுங்க. சில நேரம் என்ன பண்ணுதுங்க, அது சாப்பிடக்கூட மாட்டுதுங்க. செல்லை பிடுங்கினா அழுதுருதுங்க. இப்போ உள்ள பிள்ளைய அந்த மாதிரி. என் பிள்ளையெல்லாம் டிவி பார்ப்பான் நல்லா. டிவியை போட்டு விட்டோம்னா அதுவே அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் சாப்பிட்ற நேரம் நான் வெளியில் வச்சு தான் ஊட்டுவேன். வெளியில் அந்த தெருவில் சுற்றி சுற்றி கொடுப்பேன். எப்படியும் அரை மணி நேரம் ஆகும் அவன் சாப்பிட்றது. ஒரு பிடி சோறு வந்து அரை மணி நேரம் சாப்பிடுவான் மக்களே. சரி மக்களே, நாளைக்கு வந்து இன்னொரு உண்மை சம்பவத்தை பார்க்கலாமா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pon tamil story சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ப்ளீஸ் தயவுசெய்து உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு உண்மை சம்பவத்தில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.